இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா, சுதந்திர போராட்ட வீரர், சமூக விடுதலை போராளி, நேர்மை, எளிமை இவைகளுக்கு சொந்தக்காரராக திகழ்கிற தோழர் ஆர். நல்லக்கண்ணு அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாள். இந்திய மண்ணிலும் தமிழகத்திலும் தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கும் தொழிலாளருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் மிகப்பெரிய தொழிற்சங்கத்தின் தலைவராக இருந்து பணியாற்றிய KTK தங்கமணியின் 23ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று டிசம்பர் 26. 1925ஆம் ஆண்டு இந்திய மண்ணில், கான்பூர் மண்ணில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கியது. அதன் முதல் தலைவராக தலைமுறையாற்றியவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். இந்திய நாட்டின் விடுதலைக்காகவும், இந்திய நாடு விடுதலை பெற வேண்டும், அந்நியரிடம் இருந்து அடிமை பெற வேண்டும் என்கிற இலட்சிய வேட்கையோடு தொடங்கிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய நாட்டில் 100 ஆண்டுகளில் பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. பல்வேறு சமூக விடுதலைக்கான போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. தஞ்சை மண்ணில் ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் விவசாய தொழிலாளர்கள் அடிமையாக வாழ்ந்தவர்களை அடிமை சங்கிலியை அறுத்தரிக்க வைத்தது செங்கொடி இயக்கம். நிலப்பிரபுகளின் கொடுமையால் ஒடுக்கப்பட்ட மக்களும் விவசாய தொழிலாளர்களும் மிகப்பெரிய அடிமையாக வாழ்ந்த காலத்தில் சாட்டையால் அடிப்பதையும் சாணிப்பால் கொடுப்பதையும் தடுத்து நிறுத்திய இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதில் பெருமை கொள்கிறோம். அதேபோல விவசாயிகளுடைய உரிமைக்காக போராடிய இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக போராடிய இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய மண்ணில் ஆங்கிலேயர்களாலும் தடை செய்யப்பட்டது. சுதந்திர இந்தியாவிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செய்தார்கள். தடைகளை மீறி தடைகளை தகர்த்தெறிந்து இந்திய மண்ணில் ஆயிரம் ஆயிரம் தோழர்களின் இரத்த தோழர்களுடைய உயிர் தியாகத்தால் செங்கொடி 100 ஆண்டு காலம் தலைத்து நிற்கிறது என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். தோழர்களே, துப்பாக்கி சூட்டை மார்பிலேந்தி இறந்த தோழர்கள் ஏராளம். கொடுத்த விஷத்தை குடித்து முடித்து செங்கொடி வாழ்க என்று சொன்ன தியாகிகளுக்கு வீர வணக்கம். அதே போல சிறைச்சாலைகளில் தூக்கு கயிற்றில் முத்தமிட்டு இந்திய நாட்டின் விடுதலைக்காக உயிர் நீத்த செங்கொடி புதல்வர்களுக்கு இந்நாளில் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கிய 1925 டிசம்பர் 26ஆம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிறந்த அதே நாளில் அதே தேதியில் பிறந்தார். திருநெல்வேலி மாவட்டம் வைகுண்டத்தில். அவர் 18 வயதிலேயே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை, தலைமறைவு வாழ்க்கை என்று ஏராளமான தலைமறைவு வாழ்க்கைகளை அனுபவித்தவர்.
தோழர் ஆர் நல்லக்கண்ணு அவர்கள் இந்திய மண்ணின் விடுதலைக்காக போராடியவர். அது மட்டுமல்ல, இன்றைய சூழல் வேறு, இன்றைய ஒடுக்கப்பட்ட மக்களின் சூழல் வேறு, வளர்ச்சி வேறு. ஆனால் இந்த வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்தார். தலித் மக்களை கோயிலுக்குள் கொண்டு செல்ல வேண்டும், கோவிலுக்குள் அழைத்து செல்ல வேண்டும் என்கிற போராட்டத்தை நடத்தியவர் தோழர் நல்லக்கண்ணு. அதே போல வீடுகளில் நிலைகள் வச்சு வீடுகளை கட்ட வேண்டும் என்கிற மகத்தான போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டவர். சாதிய கொடுமைகளுக்கு எதிர்த்து போராடி வெற்றி கண்ட தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு நூற்றாண்டு விழா. அதே போல தமிழ்நாடு அரசு டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது டாக்டர் கலைஞரின் கரங்களால் அவருக்கு அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கப்பட்ட போது 1 லட்சம் ரூபாய் நிதியும் வழங்கினார்கள். அந்த 1 லட்சம் ரூபாய் நிதியை நமது விவசாய தொழிலாளர் சங்கத்திற்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் சரிசமமாக பிரித்து கொடுத்தவர். அதே போல இன்றைய முதல்வர் நமது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய ஆர் நல்லக்கண்ணுடைய சேவையை பாராட்டி அவருக்கு தகைசால் தமிழர் என்கிற விருதும் 10 லட்சம் ரூபாய் பணமும் வழங்கினார்கள், ரொக்கமும் வழங்கினார்கள். அந்த நிதியை கொரோனா நிதிக்காக வழங்கினார் நம்முடைய ஒப்பற்ற தலைவர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 80வது வயதில் தமிழ்நாடு முழுவதும் நிதி திரட்டப்பட்டது. 1 கோடி ரூபாய் நிதி வழங்கினார்கள். அந்த 1 கோடி ரூபாய் நிதியையும் அவர் கட்சிக்கே வழங்கிய ஒரு ஒப்பற்ற தலைவர் தோழர் நல்லக்கண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாளில் நாங்களெல்லாம் கட்சியில் பணியாற்றுகிறோம் என்பதில் பெருமை கொள்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய நாட்டில் சாதி சமூகமற்ற மத நல்லிணக்கம் காக்க நாம் அனைவரும் கைகோர்த்து போராடுவோம் என்று இந்த நேரத்தில் தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.